எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
மந்தளம் பொந்தும் இசை தந்தன தெந்தனேன வண்டினம் கண்டு தொடர் குழல் மாதர் மண்டிடும் தொண்டை அமுதுண்டு கொண்டன்பு மிக வம்பிடும் கும்பகன தனமார்பில் கொன்ற அம்பொன்றும் விழி அன்ற அங்கங்குழைய உந்தி என்கின்ற மடு இழுவேனை உன் சிலம்பும் கனக தண்டையும் கிண்கிணியும் உன் கடம்பும் பூனையும் அடிசீராய் பந்தியம் கொம்பூகமடம் பூயங் கஞ்சுரர்கள் பண்டையன் பங்க மணி பவசேயே. பஞ்சரம் கொஞ்சும் கிளி வந்து வந்தைந்து கர பண்டிதன் தம்பியனும் வயலூரா சென்று முன் குன்றவகள் தந்த பெண் கொண்டு வர செண்பகம் பைம்பொன் மலர் செரி சோலை திங்களும் செங்கதிரு மங்குளும் தங்கு முயர் தென்பரம் குன்றில் உரை பெருமாளே. உன் சிலம்பும் கனக தண்டையும் கிண்கிணியும் உன் கடம்பும் பூனையும் அடிசீராய் தென்பரம் குன்றில் உரை பெருமாளே. முருகா முருகா முருகா.
அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் 18ஆம் பாடலின் பொருள் இது. வாசனை பொருந்திய அழகிய பூமுத்துக்களின் மீது தெந்தனம் தெந்தனம் என்று ரீங்காரம் செய்து கொண்டு வண்டு கூட்டங்கள் தேனை உண்பதை பார்த்து தொடரும்படியான கூந்தலையுடைய பெண்களது நெருக்கமாய் உள்ள கோவைக்கனி போன்ற இதழ் அமிர்தத்தை பருகிக் கொண்டு ஆசை மிகும்படி கச்சணிந்த பெருத்த மார்பில் பொருந்து அம்பை நிகர்த்த விழிகள் சோர்ந்து போக, சரீரம் மோகவசத்தால் குலைந்து போக, வயிறு என்னும் மடுவில் விழுகின்ற அடியேனை சிலம்பும் பொன்னால் ஆன தண்டையும் கிண்கிணியும் அழகிய கடப்ப மலரையும் அணியும் உன் திருவடிகளில் சேர்ப்பாய். பன்றியின் அழகிய கொம்பையும் ஆமை ஓட்டையும் பாம்பையும் தேவர்களது பழைய எலும்புகளையும் தரிக்கும் சிவபெருமானின் பாலனே, கூட்டில் இருந்து கொண்டு கொஞ்சுகின்ற கிளிப்பிள்ளைகள் கூட்டின் முகப்பில் மீண்டும் மீண்டும் வந்து ஐங்கரன் விநாயகனாம் ஞானபண்டிதனின் தம்பியே என்று கூறி அழைக்கின்ற வயலூரில் வாசம் செய்யும் முருகனே, குன்றுகளில் வசிப்பவர்களாகிய வேடுபவர்கள் முன்னாளில் கொடுத்த வள்ளிநாயகியாகிய பெண்ணை மணந்து கொண்டு வளர்ந்து ஓங்கிய செண்பக மலர்களின் பசும் பொன்னை ஒத்த மலர் மிகுந்த சோலைகளால் சூழப்பட்டதும் சந்திரனும் செஞ்சூரியனும் மேகமும் தங்கும்படி உயர்ந்ததும் ஆகிய அழகிய திருப்பரங்குன்றத்தில் எழுந்தருளியுள்ள பெருமானே என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.